ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிகினருக்கான ஸ்லீவ் கட்டிங் பார்க்க போகிறோம். ஸ்லீவ் கட் பண்ணும்போது நம்ம இந்த துணியை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நான் வந்து லைனிங் மெட்டீரியல் எடுத்திருக்கேன். இவங்களுக்கு வந்து பைப்பிங் போடுறதுனால நம்ம வந்து கீழே மடிக்கிறதுக்கு கால் இன்ச் மட்டும் ஒரு கேப் போட்டு கோடு போடுறேன். இது வந்து பைப்பிங்க்காக நம்ம கால் இன்ச்சு விட்டுருக்குறோம். நீங்கள் வந்து மடித்து தைக்கிற மாதிரி இருந்தால், சாதா ஜாக்கெட்டாக இருந்தால் நீங்கள் ஒன்றே கால் இன்ச்சு நீங்கள் ஸ்லீவ் மார்க் பண்ணிக்கோங்க கீழே மடிக்கிறதுக்கு. இப்போ அளவு ப்ளவுஸை நம்ம இந்த மார்க் பண்ணியிருக்கிற கோட்டுக்கு மேலே நீங்கள் கரெக்டாக இந்த இடத்த இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு பாருங்கள், கரெக்டாக நல்லா இழுத்து இந்த கோட்டிலேருந்து இப்படி பிடிச்சி நல்லா இழுத்து இங்கே ஒரு மார்க் பண்ணிடுங்க. எங்கே ஸ்டிச்சிங் வருதோ அதுக்கு நேராக ஒரு மார்க் கொடுத்துருங்க. அந்த ஸ்டிச்சிங்லேருந்து கால் இன்ச்சு மேலே இன்னொரு மார்க் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பார்க்கணும். நீங்கள் இந்த ஸ்லீவ் எங்கே ஜாயிண்ட் பண்ணியிருக்கோமோ கீழே ஒரு கோடு போட்டுட்டு இங்கேருந்து இந்த ஆம் ஹோல் கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோல் கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ப்ளஸ் மார்க் மாதிரி பண்ணிக்கோங்க. இதிலேருந்து ஒரு கால் இன்ச்சு மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டிச்சிங் மார்க்கு, இது வந்து கட் பண்ணுற மார்க்குங்க. அப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை நம்ம எடுக்காமல், அளவு துணியை எடுக்காமையே இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் வருது பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் இப்படி ஒரு விரலை வச்சு இங்கே வெளியே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. வெளியே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு மார்க்குக்கும் சென்டரில் இன்னொரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த ஆம் ஹோல் பாயிண்ட்லேருந்து இந்த ஸ்லீவ் எங்கே ஜாயிண்ட் வருதோ அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே ஒன்று, இந்த ரெண்டு புள்ளிக்கு நடுவில், இந்த ரெண்டு புள்ளிக்கு நடுவில் அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு வளைவு கிடைக்கும். அழகாக ஒரு வளைவு கிடைக்கும். நீங்கள் வளைச்சி போடுறதுக்கு கஷ்டப்படாமல் ஈஸியாக நீங்கள் இது மேலேயே நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஈஸியாக வரைஞ்சிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு துணி பத்தாது. பார்த்திங்கன்னா இங்கே தைக்கிறதுக்கு மட்டும்தான் அளவாக இருக்குது. நம்ம நாளைக்கு எக்ஸ்ட்ரா தைச்சி பிரித்து விடுறதுக்கு துணி வேணும்னா நம்ம தனியாக தான் ஸ்லீவுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு துணி எடுத்து நம்ம அட்டாச் பண்ணிக்கணுங்க. இப்போ நம்ம ஆம்கோல் வளைவு எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். முன் வளைவு எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். இதை அப்படியே ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம்.
இதை ஓப்பன் பண்ணி விட்டுறணுங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஜக்கா கொடுத்துட்டு இப்போ நம்ம பைப்பிங் போடுறனால நான் கால் இன்ச்சில் இங்கே ஒரு ஜக்கா போடுறேன். இதுவே நீங்கள் ஒன் இன்ச்சு நார்மல் ப்ளவுஸில் தைக்கிறதுனா ஒன்றே கால் இன்ச்சு விட்டு இங்கே ஜக்கா வரும் உங்களுக்கு. இப்போ மேலேயும் ஒரு ஜக்கா கொடுத்துருக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த நாலு பீஸை ஓப்பன் பண்ணி நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் இந்த இந்த ப்ளவுஸை இப்படியே நீங்கள் பாருங்கள். இங்கே ஜக்கா இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் இங்கே ஒரு பாயிண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து நீங்கள் இப்படியும் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தடு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இது ரெண்டுக்கும் சென்டரில் உங்களுக்கு அந்த மாதிரி ஈஸியாக இருந்தால் அதை பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து இங்கேருந்து இது வரைக்கும் எட்டரை இன்ச்சு வருது. இது அப்படியே நீங்கள் மடித்து இங்கே ஒரு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு பாயிண்ட் பண்ணிட்டீங்களா? இப்போ இங்கேருந்து இப்படியே மெதுவாக இப்படி ட்ரா பண்ணிகிட்டே வரணும். இந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டு இந்த பாயிண்ட்டுக்கு மேலே போகும்போது இருக்க இருக்க மேலே தான் வரையணும். இப்படி மேலே வரையணும். இங்கே ஒரே மாதிரி வரணும். இந்த இடத்துலையும் நீங்கள் ஒரே மாதிரி கட் கொடுத்துடக்கூடாது. இங்கேருந்து நேராக வந்து இதில் இறங்கி எப்பயுமே இந்த சென்டர்லேருந்து கீழே வரணும். கீழே வந்து இப்படி ஒரு மார்க்கிங்கும் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதையே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு அர்க்காத் கொடுத்துக்கணும். இதுதான் நீங்கள் ஃப்ரண்ட்டு பேக்குன்னு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இங்கே ஜக்கா வந்திருக்கு. இது ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இப்படி இருக்கணும். நீங்கள் கை ஜாயின் பண்ணும்போது இந்த ஜக்கா தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட் பண்ண ஸ்லீவு ஸ்டிச்சிங் பண்ணியாச்சு. பாருங்கள், ரெண்டு ஸ்லீவும் நல்லா வந்திருக்குது. சைடெலாம் பாருங்கள், நல்லா ஃபினிஷிங் கரெக்டாக வந்திருக்குது. நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஸ்டிச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.